இலங்கை ஜனாதிபதி அண்மையில் சீனாவுக்கு சென்றிருந்த போது ஹம்பாந்தோட்டையில் மிகப்பெரிய முதலீடை கிட்டத்தட்ட $3 பில்லியன் அளவிலான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதாக ஒரு செய்தி வெளியாகியது. ஆனால் அது உடனடியாக ஆரம்பித்ததாக தகவல் வெளியாகவில்லை. ஆனால் அதற்கு இலங்கை அரசாங்கம் முயற்சிக்கின்றது. ஆகவே ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனா 99 வருஷ குத்தகைக்கு எடுத்தாலும் இன்னும் மிகப்பெரிய முதலீடுகளை அங்கே கொண்டு வந்ததாக செய்திகள் இல்லை. ஆனால் சீனா மிக பலமாக ஹம்பாந்தோட்டையில் கால் ஊன்றி விட்டது. 99 வருஷத்துக்கு அந்த துறைமுகம் சீனாவின் ஆளுகைக்குள்ளதான் இருக்க போகின்றது. இந்த இடத்துல நீங்க சொன்ன குவாடோர் துறைமுகம் பாகிஸ்தான்ல மிக முக்கியமான இடத்தில் இருக்கின்றது. சீனாவின் முதலீடு அங்கே இருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தானுடைய பொருளாதார நிலைமை மிக மோசமடைந்து கொண்டிருக்கின்றது. அங்கே பலுசிஸ்தான் அந்த பிரதேசத்தில் உங்களுக்கு தெரியும், சீனர்கள் பல முதலீட்டாளர்கள் கொல்லப்பட்டது, சீன அதிகாரிகள் கொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாம் இருக்குது. அங்கேயும் ஒரு சீனாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கின்றது. ஒரு சுதந்திரமாக சீன அதிகாரிகள் அங்கே சென்று, சீன முதலீட்டாளர் அங்கே சென்று செயற்பட முடியாத கட்டத்தில் இருக்கின்றது. ஆனால் இந்தியாவை சுற்றி ஓரளவு ஒரு வலைப்பின்னலை ஏற்படுத்த சீனா முயற்சிப்பது தெளிவாக தெரிகின்றது. அது நேபாளமா இருக்கலாம், பங்களாதேஷா இருக்கலாம், பாகிஸ்தானா இருக்கலாம், கம்பாந்தோட்ட துறைமுகமா இருக்கலாம். ஆனால் இதற்குள்ள இந்தியாவும் சில ராஜேந்திர நடவடிக்கைகளை செய்து இலங்கையில் தன்னுடைய ஆளுகையை, பொருளாதார ரீதியான விடயங்களை பலப்படுத்த வேண்டும் என்பது இந்தியாவும் முயற்சிக்கின்றது. ஆகவே இந்தியாவுக்கும் இலங்கை சீனாவுக்கும் இடையிலான ஒரு ராஜேந்திர போட்டி, பொருளாதார ரீதியாக போட்டியில் இலங்கை சிக்கியிருப்பது என்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது.